தங்களுடைய நீதியினால் அல்ல, அவருடைய நீதியினால் நிலைநிறுத்தப்படும். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா அதை நிறைவேற்றிட்டு தான் இங்கிருந்து கொண்டு போவார் மேல. சாகும் பொழுது கூட என் அப்பாவுடைய ஜீவன் போய்கிட்டு இருக்கும் பொழுது அவர் கண்கள்ல நீங்களும் நானும் மட்டும்தாங்க தெரிஞ்சோம். கிறிஸ்துவை அறிகிற அறிவினால், the more you learn about Jesus, your righteousness will overflow. உங்க அக்கிரமங்களை இயேசு முழுமையாய் சுமந்து கொண்டார். நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. நாம் எல்லாம் நீதிமான்களாய் மாற்றப்பட்டு விட்டோம். தயவு செய்து ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் யோசேப்பையும் உங்க கூட ஒப்பிடாதீங்க. நீங்க ஜீசஸ் ஜெனரேஷன், நீங்க இயேசுவின் வித்துங்க. உங்க முன்னால உட்கார்ந்துருக்கிறேன்னா ஆராதிக்கிறவன். என் ஆராதனை வார்த்தை இல்லாம இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் உதற போறோம். முதல்ல உதறிட்டு அப்புறம் பிடிச்சிக்கலாம். சொல்லுங்க, நான் கிரவுண்ட் ரியாலிட்டியை உதறேன். இந்த கிரவுண்ட் ரியாலிட்டினா நம்ம இந்த இந்த ஆறு அறிவுங்க. இந்த மாசம் பேங்க்கு அக்கௌண்ட்டு, இந்த இந்த மாசத்துல பேங்க் பேலன்ஸு, ஐயோ அடுத்த மாசம் ஸ்கூல் ஆரம்பிச்சிரும், பரீட்சை, அடுத்த மாசமும் வாங்கணும், வேலை நடக்குமா, கடையை திறக்க விடுவானா, வெளியே போலாமா, வெளிநாட்டுக்கு பயணம்லாம் கேன்சல் ஆகி என்ன பண்ணலாம், இதெல்லாம் நம்ம சேர்த்து அடுத்த வருஷம் பிடிச்சிடலாமா, அப்படியே உதறுங்க எல்லாத்தையும். இப்ப கையை உயர்த்தி சொல்லுங்க, I receive heavens reality. இந்த ஹெவன்ஸ் ரியாலிட்டி எல்லாருக்கும் புரியாது. ஆவியில் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் புரியும். மாம்சம் வந்து மாம்சத்தை நிதானிக்கும், ஆவி ஆவியை நிதானிக்கும். Only spirit can understand the spiritனு வசனம் சொல்லுகிறது. ஸோ நம்ம பண்ற ஆக்ஷன் சிலருக்கு காமெடியா இருக்கும், நம்ம ஆடுற டான்ஸ் சிலருக்கு காமெடியா இருக்கும். பட் we know ஸ்பிரிட்ல இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் தான் அது புரியும். நீங்க ஏற்கனவே பிடிச்சிட்டீங்க, விசுவாசிங்கன்னா நல்லா கையை தட்டி ஒரு விசில போட்டுருங்க. God bless you. So மத்தேயு ஒன்று பதினேழுல ஒரு வசனம் இருக்கு. இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் ஆகும். Fourteen plus fourteen plus fourteen is equal to forty two. இது ஒரு சிம்பிள் மேத்தமெட்டிக்ஸ். நீங்க நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள் அங்க வாசிக்க நினைச்சீங்கன்னா அங்க வெறும் நாற்பத்தி ஓரு தலைமுறை தான் இருக்கும். ஒரு தலைமுறை மிஸ்ஸிங், ஒரு ஜெனரேஷனே காணும் அங்க. ஒரு கிராமத்தையே காணும்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி தான் ஒரு ஜெனரேஷனே மிஸ்ஸிங் அங்க. இந்த சந்ததியை நம்ம எங்க போய் தேட முடியும்? இதுக்குள்ளதான் இருக்கு answer. Christ is the last generation. கிறிஸ்து வரைக்கும் இந்த நாற்பத்தி ரெண்டாவது சந்ததி யாருன்றத வேதாகமத்துல ஏசாயா தீர்க்கதரிசி ஏற்கனவே எழுதி வச்சிட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, யாரை நொறுக்க? இயேசுவை. அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது, எப்போ இது வந்து சிலுவையில நடக்கு, இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக ஒப்பு கொடுக்கிறார்ல, அப்பொழுது மறுபடியும் அந்த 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 இடத்தை நான் வாசிக்கிறேன். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு, ஓ my God, இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சந்ததியை பார்த்தார். சோ இந்த சந்ததி இயேசுவின் மரணத்திற்கு அப்புறம் வந்த சந்ததி. ஒரு ஆமேன்னு சொல்லிருங்களேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், லைட்டா ஒரு க்ளூ கிடைச்சிருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் வெளிப்படுத்தினது, இயேசு மரித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சந்ததியை பார்க்கிறார். மத்தேயு ஒன்னுல நாற்பத்தி ரெண்டு ஜெனரேஷன்ல ஃபார்ட்டி டூ சந்ததிகள்ல நாற்பத்தி ரெண்டு சந்ததிகள்ல ஒரு சந்ததி மிஸ்ன்னு சொன்னேன். அது வேற யாரும் இல்ல, சிலுவையிலிருந்து தோன்றின நீங்களும் நானும். ஏங்க, எனக்கு என்ன கேள்வினா, ஒரு மனிதன் சாகும் பொழுது ஒரு மனிதன் சாகும் பொழுது அவன்கிட்ட லாஸ்ட் விஷ் கேட்பாங்க. உன் கடைசி ஆசை என்னப்பா? ஜெயில தூக்கு போடுறதுக்கு மேல கேட்பாங்க, உன் கடைசி ஆசை என்னப்பா? சார், என் கடைசி ஆசை என் ஒய்ஃப்ட்ட பேசணும் சார். இல்லை, என் கடைசி ஆசை என் பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை பேசணும், என் ஃபேமிலி கூட ஒரு நாள் இருக்கணும். என் கடைசி ஆசை ஒரு பிரியாணி சாப்பிடணும் சார். என் கடைசி ஆசை ஒரே டைம் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கணும் சார். ஸோ இந்த கைதிகள் மரிக்க போகிறவர்களுடைய கடைசி ஆசையை அரசாங்கம் நிறைவேற்றும். ஒரு மனுஷன் சாகும்போது அதை கடைசி ஆசையான்னு சொல்றான்னா அதைத்தான் அவன் வாழ்க்கையில சிறந்ததாய் பார்க்கிறான். ஆமாவா இல்லையா? சோ ஒரு மனிதன் மரிக்கும் பொழுது எதை நினைவு கூறுவான் என்றால், தன் வாழ்க்கையிலே உன்னதமாக நினைப்பதை தான் நினைவு கூறுவான். இயேசு கிறிஸ்து சாகும் பொழுது, தன்னுடைய ஜீவன் போகும் பொழுது வசனம் சொல்கிறது, அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் தமது சந்ததியை கண்டார். ஏங்க, சாகும் பொழுது கூட என் அப்பாவுடைய ஜீவன் போய்கிட்டு இருக்கும் பொழுது அவர் கண்கள்ல நீங்களும் நானும் மட்டும்தாங்க தெரிஞ்சோம். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளா இருப்பார். என்ன கேள்வி இது? இந்த ஆர்கன்லாம் டொனேட் பண்ணும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பத்துல ஒரு பையனுடைய ஒரு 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 இள வயது பையன் இறந்துட்டான். அவனுடைய கண் எடுத்து இன்னொரு தம்பிக்கு வச்சுட்டாங்க. அப்போ எப்பொழுதெல்லாம் அந்த தம்பிய இந்த பையனுடைய தாயார் பாக்குறாங்களோ தன் பையனை பார்த்தது மாதிரி இருக்கும். சரிதானா? என் பையன் இன்னும் உயிரோட இருக்கான் சார், அந்த பையன் மூலமா என் பையன் இன்னும் உயிரோட இருக்கிறான். இயேசு மரிக்கும் பொழுது ஒரு சந்ததியை கண்டார் அல்லவா? ஆஹ் அந்த சந்ததியை கண்டு அவர் நீடித்த நாளாய் உயிரோட இருப்பார்னு என்ன அர்த்தம்? அந்த சந்ததியை பார்க்கும் போதே தெரியும், இந்த ஜெனரேஷனுக்குள்ள கிரைஸ்ட் உயிரோட இருப்பார். இந்த ஜெனரேஷனுக்குள்ள மட்டும்தான் கிறிஸ்து உயிரோட இருப்பாரு. ஆபிரகாமுக்குள்ள கிடையாது, மோசேக்குள்ள கிடையாது, பிரமாணத்தை பேசினவங்குள்ள கிடையாது, பழைய ஏற்பாட்டின் யோசேப்பு கிடையாது, எலியா கிடையாது, எரேமியா கிடையாது, எசேக்கியேல் கிடையாது, சகரியா கிடையாது, யோவான் ஸ்நானகன் கூட கிடையாது. எனது சிலுவைக்கு அப்புறம் வர்ற ஜெனரேஷன் தான் கிரைஸ்ட் ஜெனரேஷன். இந்த நாற்பத்தி இரண்டாவது சந்ததியை பரிசுத்த ஆவியானவர் மத்தேயு ஒன்னாவது அதிகாரத்துல எம்டியா விட காரணமே, இவர் சிலுவையை விசுவாசித்து ஒரு ஜனக்கூட்டம் இந்த சந்ததியாய் மாறி இந்த நாற்பத்தி இரண்டாவது இடத்தை வந்து நிரப்பும், நிரப்பிக் கொண்டிருக்கிறது. சர்ச் ஆஃப் குளோரி நாற்பத்தி இரண்டாவது சந்ததியாய் இந்திய தேசத்துல இயேசுவை வெளிப்படுத்தும். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? According to Father in heaven, Jesus is still living on earth.
பரலோகத்தின் பிதாவை பொறுத்தளவு இன்றும் பூலோகத்தில் இயேசு உயிரோடு இருக்கிறார். எங்க இருக்கிறாரு? நம் மூலமா. ஐயோ, ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. உங்க மூலமா என் மூலமா இருக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, பரலோகத்தில் கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அப்படியே நீங்களும். Which means what? You and I. நீங்களும் நானும் குட்டி தேவர்கள் அங்க இருக்கிறோம். அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜெனரேஷன் என்னன்னு சொல்றேன், தங்களுடைய நீதியினால் அல்ல, அவருடைய நீதியினால் நிலைநிறுத்தப்படும். அதே ஏசாயா தீர்க்கதரிசியில் ஆண்டவர் சொல்லிட்டாருங்க. அதே ஏசாயா ஐம்பத்தி மூணுக்கு வாங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து நான் வாசிச்சேன் முதல்ல. நான் மறுபடியும் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த கடைசி வரியை யார் திரும்ப எழுதுறா? ஏசாயா எழுதுறான். ஏன்னா கவனிங்க, ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஒரு ஸ்கிரைப் ஒருத்தர் இருந்தார். பழைய ஏற்பாட்டில் எல்லா தீர்க்கதரிசிகளுக்குமே அவர்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை எழுதுவதற்கென்றே அவர்கள் கூட ஒருத்தர் இருப்பாங்க. முக்கியமா தீர்க்கதரிசிகள் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க பக்கத்துல உட்காந்து ஒருத்தங்க எழுதிட்டே இருப்பாங்க. எப்படி பக்கத்துல உட்காந்து ஒருத்தங்க எழுதிட்டே இருப்பாங்க. இப்போ நீ ஒண்ணு இல்லை, நம்ம ஃபாதர் பெர்க்மான்ஸே ஸ்டுடியோல பாடும்போது கூட ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்படி ஸ்பான்டேனியஸா ஏதாவது ரெண்டு வார்த்தை பாடிட்டாருன்னா, டேய் எழுதிட்டீங்களா எழுதிட்டீங்களா பாரு. அப்ப என்ன அர்த்தம்? கவிஞர்கள் தீர்க்கதரிசிகள் எல்லாம் அவங்க சொல்றத பக்கத்துல உட்காந்து எழுதுவாங்க. இப்ப ஏசாயாவுக்கு யார் எழுதுனான்னா சிமியோன் என்கிற ஒருவன் தான் ஏசாயாவுக்கு எழுதுனான். ஏசாயா தீர்க்கதரிசி இறந்து அவர் காலம் முடிந்து அநேக நூற்றாண்டுகள் கழித்து தான் இயேசு வந்தார். ஹலோ, இப்ப இந்த வார்த்தையெல்லாம் எழுதுறார் பாத்தீங்களா? எழுதுறா, அவர் தமது சந்ததியை காண்பார் அப்படிங்களா? இவனுக்கு ஆச்சரியம். என்னன்னா இப்படி ஒருத்தர் பரலோகத்திலிருந்து வந்து, அதுவும் தேவகுமாரன் இறங்கி வந்து எனக்காக ஜீவன் கொடுப்பார்ன்றதை கேட்கும் போதே சிமியோனுக்கு பயங்கர குஷியா இருந்திருக்கும். இப்ப என்ன மேட்டர்னா, அவர் தமது சந்ததியை கண்டு ஓகே அவர் நீடித்த நாளா இருப்பார். இது எப்படி இது எப்படி நடக்கும்னு கேட்டிருப்பான். என்ன ஏசாயா சொல்லியிருப்பான், ம் ஆண்டவருடைய வார்த்தை நீ சந்தேகப்படுற, கவலைப்படாத, நான் போயிடுறேன், நீ இருந்து பார்த்துட்டு வா. சிமியோனுடைய வயது குறிக்கப்படலை. ஏன்னா சிமியோன் என்னுடைய கணக்குப்படி இந்த கணக்கை நீங்க எடுத்து குறைஞ்சது முந்நூறு நானூறு வயசு இருக்கும் சிமியோனுக்கு. சிமியோன் தீர்க்கதரிசி வந்து இவனை பார்த்து இயேசுவை தொட்டு சொல்றாரு, இரட்சணியத்தை என் கண்கள், இனி நான் போகட்டும். ஆண்டவருடைய வார்த்தையை பெற்ற நீங்க அதனுடைய நிறைவை பார்க்காம இங்கிருந்து போக மாட்டீங்க. விசுவாசிங்க. உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா அதை நிறைவேற்றிட்டு தான் இங்கிருந்து கொண்டு போவார் மேல. Oh my God, what what a plan from heaven.
அவரை பற்றி நீங்க அறிய அறிய நீங்க நீதிமான்கள் ஆயிட்டே இருப்பீங்களாம். அதனாலதான் நாங்க புதிய உடன்படிக்கையை விசுவாசிக்கிறவர்கள் சொல்றோம், கிரியையினால் அல்ல, அவரை அறிகிற அறிவினால். கிறிஸ்துவை அறிகிற அறிவினால். The more you learn about Jesus, your righteousness will overflow. அவரை நீங்க அறிய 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 உங்க நீதி நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க அக்கிரமங்களை இயேசு முழுமையாய் சுமந்து கொண்டார். நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. நாம் எல்லாம் நீதிமான்களாய் மாற்றப்பட்டு விட்டோம். இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜெனரேஷனை ஆண்டவர் அநேகரை இயேசுவுக்கு பங்காக கொடுத்து இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜெனரேஷன் ஜீசஸ் ஜெனரேஷனா உலகத்துல இருக்கும். தயவு செய்து ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் யோசேப்பையும் உங்க கூட ஒப்பிடாதீங்க. நீங்க ஜீசஸ் ஜெனரேஷன், நீங்க இயேசுவின் வித்துங்க. You are a seed of God. நீங்கள் அவருடைய வித்து. இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜெனரேஷன்ல சொன்னேன், இந்த ஜெனரேஷன் மட்டும் ஒரு மிக்சர் நடக்கும். என்னன்னா ஜீசஸ் ஜெனரேஷன் ஆஃப் கோர்ஸ். இதனோட இந்த நாற்பத்தி ரெண்டு பேர்கள்ல தாவீதின் பெயர் மட்டும் ரெண்டு முறை வந்துச்சுன்னு சொன்னல. ஏன் தெரியுமா? இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜெனரேஷன் ரெண்டு முக்கியமான அம்சங்களை உடையதா இருக்கும். ஒன்னு இயேசு, ஜீசஸ், வார்த்தை, வேர்டு. ரெண்டாவது டேவிட், வர்ஷிப், ஆராதனை. இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஜெனரேஷன் தான் ஆராதிக்கிற சந்ததியாயும் வார்த்தையை, சத்தியத்தை பேசுகிற சந்ததியாயும் இருக்கும். மற்றவெல்லாம் விட்டுட்டாரு. அதனால தாவீது மட்டும் சொன்னார், அந்நாட்களில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எழுப்புவேன். ஏன் எழுப்புறாரு? ஜீசஸ் ஜெனரேஷன் அந்த கூடாரத்தை சேர்க்கிறாரு. விசில் அடிங்க, மறுபடியும் எழுப்புவேன். ஏன் எழுப்புறாரு? நாற்பத்தி ரெண்டாவது சந்ததியில வேர்டு மட்டும் இருக்காது, வர்ஷிப் இருக்கும், ஆராதனை, விடுதலை. ஒன்று யோவான் மூணு ஒன்பதை வீட்டுல இருக்கிறீங்க, அது முடிஞ்சோன்னு வாசிங்க. தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். தமிழ்ல பாவம்னு போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்லயும் சின்னு போட்டிருக்காங்க. ஆனா ஒரிஜினல் கிரீக், நியூ டெஸ்டமெண்ட் கிரீக்ல எழுதப்பட்டது. ஒரிஜினல் கிரீக்ல அந்த இடத்துல வந்து பாவம்ன்ற வேர்டு இல்ல, அந்த இடத்துல ஹமார்த்தியா அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. இது முடிஞ்ச உடனே நீங்க கூகுள்ல செக் பண்ணி பாருங்க. H A M A R T I A, ஹமார்த்தியா, ஹமார்த்தியன் ரெண்டுமே நீங்க செக் பண்ணி பாருங்க. கிரீக்ல, கிரேக்கத்துல ஹமார்த்தியான்ற வேர்டை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எதை பயன்படுத்தினாங்கன்னா, இப்ப ஏ ஃபார் ஆப்பிள் இருக்கலாங்க, பி ஃபார் பால். அப்ப நம்ம பிள்ளைங்க இந்த இமேஜை பார்த்தோன்னா புரிஞ்சுக்கலாம். அதே போல ஹமார்த்தியான்ற வேர்டை அவங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா, புல்சை, அதாவது எத்தனை பேர் இந்த ஆர்கெரி பார்த்துருக்கிறீங்க? Will with அந்த வில் விளையாட்டு, நீங்க அந்த வில் வச்சு அம்பை எய்வாங்க. இது எய்யும் பொழுது நேராக சென்று ஒரு இடத்துல போய் அப்படியே அது துளைக்கும். ஒரு போர்டு மாதிரி வச்சிருப்பாங்க, நடுவில் ஒரு சர்க்கிள், அதை சுற்றில் ஒரு அஞ்சாறு சர்க்கிள் இருக்கும். நடுவுல போய் சரியாக அடித்தால் நூறு மார்க், கொஞ்சம் விலக விலக மார்க் கம்மியாயிரும். ஹமார்த்தியான்ற வேர்டு எதுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னா, Not missing the mark. ஹமார்த்தியா யோ அப்படின்னா கிரீக்ல ஹமார்த்தியா யோ, ஏன்னா கிரீக் பைபிள்ல ஹமார்த்தியா யோ தான் இருக்கு. Will not miss the mark அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்க அம்பு விட்டீங்கன்னா சைட்ல எல்லாம் கிடையாது, கரெக்டா நூறு மார்க்ல போய் சொருகும். இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? தேவனால் பிறந்தவன் இலக்கை இலக்கை வைத்திருக்கிறாரா நூறு சதமானம் அடைவீர்கள். உங்க பிள்ளைகளை தட்டி சொல்லுங்க, you will not miss the mark, you will not make a mistake. நீங்கள் சரியாய் இலக்கை அடைவீர்கள். The Lord bless you. Thank you so much for being with us so far.